இந்த விவகாரம் நடைபெற்று முடிந்து இரண்டு ஆண்டுகளாகிறது. எதிர்க்கட்சிகள் அரசியல் ரீதியாக எங்களை எதிர்கொள்வதற்கு சக்தியற்ற எதிர்க்கட்சிகள் இது மாதிரியான தவறான அவதூறான செய்திகளை பரப்பி தேர்தலில் அரசியல் லாபம் தேடலாம் என்று நினைக்கிறார்கள். அது நடக்காது. எந்த ரூபத்திலும் எதிர்க்கட்சியினுடைய பொய்யான தவறான ஆதாரமில்லாத குற்றச்சாட்டுகளை நாங்கள் எதிர்கொள்வோம், வெற்றி பெறுவோம். நியாயம் எங்கள் பக்கம் இருக்கிறது. அடுத்த கேள்வி போங்க.
சார், கூட்டணி பேச்சுவார்த்தை எந்த அளவுக்கு தேர்தலுக்கு போயிட்டு இருக்கு சார்?
கூட்டணி பேச்சுவார்த்தை தேர்தல் அறிவிக்கப்பட்டவுடன் உடனடியாக பேசி உடனடியாக முடிக்கப்படும்.
சார், வருகிற பதினெட்டாம் தேதி மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் வராரு. பாஜகவுடைய தேர்தல் பொறுப்பு அவரை நீங்க சந்திக்க ஏதாவது வாய்ப்பு இருக்கிறதா?
இதுவரை சந்திப்பது குறித்து எங்களுக்கு இதுவரை எந்த தகவலும் வரவில்லை.
இல்ல, நேற்றைய செய்தி என்னன்னா வந்து இருபது தொகுதி அதிமுக, இருபது தொகுதி பாஜக, அந்த தொகுதியில தான் வந்து தேமுதிக, பாமக எல்லாம் இருக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்திருக்கு சார் செய்தித்தாள்ல.
பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சிகளில் யூகங்கள் அடிப்படையிலான தொகுதி பங்கீடும் பேச்சுவார்த்தையை நடைபெற்று கொண்டிருக்கின்ற சொல்லிக் கொண்டிருக்கின்றன. அது அந்த அளவுக்கு உண்மை இல்லை. அதிகாரபூர்வமாக முடிவு ஏற்படுத்தப்பட்டு முதலில் உங்களுக்கு தான் தெரிவிப்போம்.
சார், இந்த கோடநாடு விவகாரத்துல முதலமைச்சர், அமைச்சர் உட்பட சசிகலா குடும்பம் அனைவருமே விசாரிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள். எப்படி சார்?
அது விசாரணை வளையத்திற்கு உட்பட்டிருக்கின்ற காவல்துறை செய்ய வேண்டிய செயல். யாரிடமாவது ஆதாரம் இருந்தால் அதை காவல்துறையிடம் கொண்டு கொடுக்கலாம். இது மாதிரியான பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சிகளில் தவறான தகவல்களை பரப்புவது சட்டப்படி குற்றம். அதை ஆதாரமில்லாத குற்றச்சாட்டுகள் கூறியவர்கள் மீது உரிய சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவிக்கிறேன்.
சார், இருபத்தேழாம் தேதி வந்து பிரதமர் வராரு சார், வருகை தராரு. அதை எப்படி பாருங்க சார்? எய்ம்ஸ் மருத்துவமனை
அதிகாரபூர்வமாக இன்னும் அறிவிக்கப்படவில்லை. அறிவிக்கப்பட்டவுடன் உங்களிடம் சொல்கின்றேன்.
இல்ல சார், தமிழிசை சவுந்தரராஜன் முதலமைச்சர் சந்திச்சு இது தொடர்பா பேசினதா சொல்லியிருந்தாங்க. அதிகாரப்பூர்வமா பேசினேன்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. இப்போ நீங்க அறிவிப்பு வரல.
எனக்கு தெரிந்தவரை மாண்புமிகு பாரத பிரதமருடைய வருகையோ சந்திப்போ அதிகாரபூர்வமாக இல்லை.
சார், இப்போ அமீ சமீப காலமா பார்க்கும் பொழுது பாஜக அதிமுக இடையே மிகப்பெரிய ஒரு வார்த்தை போர் நடந்துகிட்டு வருது. தமிழகத்துல தாமரை மலரவே மலராதுன்னு அமைச்சர் கடம்பூர் ராஜு சொல்றாங்க. ஆனா நாங்க மலர வைப்போம்னு பாஜக சொல்றாங்க. தமிழகத்துல தாமரை மலரும் நீங்க நினைக்கிறீங்களா?
அவரவர்கள் சார்ந்திருக்கின்ற அரசியல் இயக்கங்களில் கட்சிகளில் அடிப்படை கொள்கைகளை அவரவர்கள் கொள்கை விளக்கங்கள் கொடுப்பது வாடிக்கையானது. அதை நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசியல் கட்சிகள் செய்து கொண்டிருக்கின்றன.
புதிய முயற்சியாக மாயாவதி உத்தரப்பிரதேச ஒரு புதிய ஒரு கூட்டணியாக, மூன்றாவது கூட்டணியாக அமைக்கிறாங்க. அது எப்படி சார்?
நீங்க இந்த மூன்றாவது கூட்டணியில சேருவீங்களா இல்ல வேற யாரு கூட தேசிய கட்சிகளோட கூட்டணியா இருக்கும்?
அவசரப்படாதீர்கள், பொறுத்திருந்து பாருங்கள், நல்லது நடக்கும். வேற என்ன?
Okay sir, thank you.
சார், இப்போ பிரதமர் என்ன சொல்லிருக்காருன்னா, கூட்டணிக்கான திறந்து விட்ட திறந்திருக்கிறது கதவு.
அதாவது பழைய கட்சிகள் எங்க கூட ஏற்கனவே கூட்டணியில இருந்த பழைய கட்சிகளும் எங்களோட சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அது எந்த மாதிரி பாக்குறீங்க?
மாண்புமிகு பாரத பிரதமர் அவர் சொன்னது போல் ஆண்டுக்காண்டு கூட்டணி மாறி இருக்குது. முதலில் பிஜேபி எங்களுடன் கூட்டணி இருந்தார்கள், அப்புறம் திமுகவிடம் போனார்கள், மறுபடியும் எங்களிடம் வந்தார்கள். இப்படி அரசியல் ரீதியாக கூட்டணி மாறுபட்டிருக்கிறது. தேர்தல் வருகின்ற நேரத்தில் எதுவும் நடக்கலாம்.
நேற்று பேசுற ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உள்ளாட்சி தேர்தல் முறையா நடக்கணும்னு தான் நாங்க வழக்கு போட்டோம்.
ஆ
தேர்தலில் வந்து தாமதப்படுத்தணும் எங்க நோக்கம் இல்லை, அதிமுக அரசு தான் வேணும்னே தாமதப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க சார்.
இல்லை, அதாவது திமுகவில் உள்ளாட்சி தேர்தலை எதிர்கொள்ள முடியாத சூழ்நிலை ஏற்பட்டபோது தான் அவர்கள் நீதிமன்றத்திற்கு சென்றார்கள் என்பதுதான் உண்மை.